ஐதராபாத்திலிருந்து பெங்களூருவுக்கு நேற்று நாற்பத்தி நான்கு பயணிகளுடன் ஆம்னி பஸ் சென்று கொண்டிருந்தது. ஆந்திராவின் கர்னூல் மாவட்டம் சின்னதேகுரு என்ற இடத்தில் பைக் மீது மோதியதில் பஸ் முழுவதும் தீப்பற்றி எரிந்தது. ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்த பயணிகள் நெருப்பில் சிக்கினர். இருபது பேர் உடல் கருகி இறந்தனர். அதில் திருப்பூர் மாவட்டம் நெருப்பெரிச்சல் அருகே லட்சுமி நகரை சேர்ந்த இருபத்தைந்து வயதான யுவன் சங்கர் ராஜும் ஒருவர். வெங்காய வியாபாரி ராஜாவின் இளைய மகனான யுவன் ஐதராபாத் மருத்துவ ஆய்வகத்தில் வேலை செய்து வந்தார். தீபாவளிக்கு லீவு கிடைக்காததால் பண்டிகை முடிந்து விடுமுறையில் வீட்டிற்கு வரும்போதுதான் விபத்தில் சிக்கி இறந்துள்ளார்.
பையன் அவங்க வீட்டில் ரெண்டு பசங்கண்ணா, சின்ன பையன் தான் இப்போ இறந்துருக்கா அப்படிங்க. இப்போ ஆறு மாதம் தான் ஆச்சுங்க ஹைதராபாத்தை வேலைக்கு போய். தீபாவளி லீவு இல்லைங்க. தீபாவளி முடிஞ்சு லீவுக்கு சேலம் வர வருங்க அவர். நாங்கள் எல்லாம் ஊரில் இருந்தாங்க. சேலம் வர வர அதுக்குள்ளேயே பெங்களூர் வரக்குள்ளேயே அவருக்கு இந்த மாதிரி ஆகி போச்சுங்க. அவங்க குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசாக இல்லைங்க. இப்போ தான் பையனை தலையெடுத்து விட்ருக்காங்க. அதுக்குள்ளே பையனுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. அவங்க அப்பா வந்து வியாபாரி தாங்க, வெங்காய வியாபாரி தாங்க. மற்றபடி ஒன்றும் சப்போர்ட்டோ எதுவும் கிடையாதுங்க. நைட்டு போயிட்டாங்க. ஒம்பது பத்து மணிங்கும் போது அவங்க ரீச் ஆகிட்டாங்க ஊருக்கு, கர்னூருங்கிற ஊருக்கு ஹாஸ்பிட்டலுக்கு. இன்னும் உடம்பு காட்டவும் இல்லை, அதை பற்றி எதுவும் சொல்லலைங்க. எப்போ தராங்க என்ன ஏது நேற்று கேட்ட வரைக்கும் வந்து திங்கக்கிழமை தான் தருவேன்னு இருக்காங்க. இன்னைக்கு காலையில் மறுபடியும் போய் கேட்டதுக்கு நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு அவங்க காட்டவும் இல்லைங்க, கொடுக்கறதுக்கு உண்டான முயற்சி என்ன பண்ணுறாங்கிறதும் தெரியலைங்க எங்களுக்கு. நியூஸே வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா நியூஸ் வச்சு தான் நாங்களே போனோங்க. இழப்பீடுன்னு சொல்லி அரசாங்கம் அறிவிச்சிருக்குங்க. அந்த அரசாங்கம் அது வந்து பெருசாக தெரியாதுங்க நமக்கு. அதுக்கு பொதுவாக தமிழ்நாடு அரசோ ஆந்திரா அரசோ வந்து அவங்க வீட்டில் பெரிய பையன் ஒருத்தர் இருக்கான், படிச்சிருக்கானுங்க. அவனுக்கு ஏதாவது கவர்மெண்ட் வேலையோ ஏதோ பண்ணி கொடுத்தா கொஞ்சம் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். அதுக்கு முன்னால் வந்து எங்களுக்கு பாடி.
ஆம்னி பஸ் விபத்து தொடர்பாக நடந்த விசாரணையில் நடுரோட்டில் விழுந்து கிடந்த பைக் மீது மோதிய போதுதான் பஸ் தீப்பிடித்த திடுக்கிடும் தகவல் தெரியவந்துள்ளது. விபத்து நடப்பதற்கு முன்பு லட்சுமிபுரத்தை சேர்ந்த இளைஞர் சிவசங்கர் நண்பர் நானியை துக்களி கிராமத்தில் இறங்கிவிடுவதற்காக பல்சர் பைக்கில் அழைத்து சென்றுள்ளார். இடையில் அங்குள்ள பெட்ரோல் பங்கில் முன்னூறு ரூபாய் பெட்ரோல் போட்டு இருக்கிறார். பங்கில் இருந்த சிசிடிவியில் அவர்கள் வந்தது பதிவாகியுள்ளனர். அப்போது சிவசங்கர் மதுபோதையில் இருப்பதாக தெரிகிறது. பைக்கை தாறுமாறாக ஓட்டி செல்வதும் பதிவாகியுள்ளது. பங்கிலிருந்து சென்ற சிறிது நேரத்திலேயே சின்ன தேகுரு அருகே ரோட்டில் சறுக்கி விழுந்துள்ளனர். பைக் தனியாக போய் விழுந்துள்ளது. பின்னால் உட்கார்ந்திருந்த நானி லேசான காயங்களுடன் உயிர் தப்பினார். சிவசங்கர் தலையில் காயமடைந்து மூச்சு பேச்சு இல்லாமல் விழுந்து கிடந்துள்ளார். அவரை ரோட்டின் ஓரமாக இழுத்து வந்து நானி பரிசோதித்த போது அவர் இறந்தது தெரியவந்தது. நானி அதிர்ச்சியில் உறைந்திருந்த நேரத்தில்தான் அந்த வழியாக வந்த ஆம்னி பஸ் ரோட்டின் நடுவே கிடந்த பைக் மீது மோதியிருக்கிறது. அடியில் சிக்கி தரதரவென இழுத்து சென்றபோது பெட்ரோல் டேங்க் வெடித்து பஸ் தீப்பிடித்து இருக்கிறது. அதிர்ச்சியிலும் பயத்திலும் இருந்த நானி இதை பார்த்ததும் அங்கிருந்து ஓடிவிட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பஸ் இந்த அளவுக்கு உடனடியாக தீப்பிடிக்க அதிலிருந்த செல்போன்கள் பார்சலும் ஒரு காரணம் என தடயவியல் நிபுணர்கள் நடத்திய சோதனையில் தெரியவந்தது.
ஆம்னி பஸ்ஸின் லக்கேஜ் பாக்ஸில் இருநூற்று முப்பத்து நான்கு ஸ்மார்ட் போன்கள் அடங்கிய பார்சல் ஏற்றி வந்துள்ளனர். அதன் மதிப்பு நாற்பத்து ஆறு லட்சம். பஸ் தீப்பிடித்தபோது இந்த செல்போன்களின் லித்தியம் அயன் பேட்டரிகள் மொத்தமாக வெடித்து தீ விபத்தை மேலும் மோசமாக்கியதால் பயணிகளால் தப்பிக்க முடியாமல் போயிருப்பதாக தெரிகிறது. அந்த பார்சலில் நானூறு செல்போன்கள் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. விபத்துக்குள்ளான ஆம்னி பஸ் டாமன் டையூவில் பதிவு செய்யப்பட்டு பின் ஒடிசாவுக்கு டிரான்ஸ்பர் செய்யப்பட்டு இருக்கிறது. சீட்டர் கோச்சாக இருந்த ஆம்னி பஸ் முறையாக அனுமதி இல்லாமல் ஸ்லீப்பர் கோச்சாக மாற்றப்பட்டு இருப்பது விசாரணையில் தெரியவந்து இருக்கிறது.